வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வேலை செய்கிறதுக்கு வராங்க. நிறையா நாட்டிலேருந்து வராங்க. Not only India, Thailand, Japan அங்கெல்லாம் கூட வராங்க. அவங்கெல்லாம் வந்து வீடு வாடகைக்கு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த டயத்தில் பாவம் அவங்க வந்து ஏமாற்றப்படுறாங்க. அதாவது அவங்கள்ட்ட ஏதோ போய் சொல்லி ஏமாத்துக்காரங்க வந்து அவங்கள்ட்ட ஏமாற்றி பணம் பறிச்சிடுறாங்க. இப்போ வந்து ஒரு 2 நாள் முன்னால் ஒரு நியூஸ் வந்ததுங்க. அதாவது ஒரு ஹவுஸ் ஓனர், லேடி ஓனர் தான், அவங்க வந்து பனிஷ்மெண்ட்டு வாங்கியிருக்காங்க. அதாவது ஏமாத்தினதுக்காக அவங்க வந்து 15 மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த லேடி பார்த்தோம்னா அந்த சாந்தா தெரசா அப்படின்னு பேர் அவங்க பேர். அவங்க வந்து வீட்டு உரிமையாளர், HDB housing board. அதில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடு வாடகைக்கு தரேன் அப்படின்னு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் 3-4 இயர்ஸாக பண்ணியிருக்காங்க. ஒரு $63,000 வரைக்கும் ஏமாற்றிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வீடு வாடகைக்குன்னு சொல்லிட்டு இந்த சில வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. கரோசல்னு ஒன்று இருக்குது, கம்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. அதை பார்த்துட்டு நிறைய அந்த இந்தியன் எக்ஸ்பேட்ரியேட்ஸ் வந்து கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வீடு வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வர சொல்லுவாங்க. வர சொல்லிவிட்டு வீடெல்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் இவ்வளோ வாடகை 1800, 2400 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெபாசிட்டும் கொடுக்கணும். ஒரு 2-3 மாதம் டெபாசிட் வாங்கிடுறாங்களாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டெபாசிட் தான் வாங்கணும் ஒரு வருஷ கான்ட்ராக்டுக்கு. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்க ஏதோ ஒரு சின்னதாக கான்ட்ராக்ட் மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்களாம் அவங்களே. ஸோ இவங்க இந்த டெனன்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை நம்பி பணத்தை கொடுத்துட்றாங்க. 2 months deposit, 1 month rent எல்லாம் 3 மாதம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மூவின் டேட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால மூவின் பண்ண முடியல. ஸோ அந்த ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு, ரெனோவேஷன் நடந்துகிட்ருக்கு, டிலே ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ நாள் தான் தள்ள முடியும்? அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வேறு பண்ணி கிட்டத்தட்ட 14 பேரை ஏமாற்றிருக்காங்களாம் அவங்க. ஸோ அவன் அவன் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான், சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நான் வந்து கேன்சல் பண்ணிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு செக்கெல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த செக்கும் பவுன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஏமாற்றிருக்காங்க. அது வந்து நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் கவனிப்போம். அதாவது இந்த டெனன்ட்ஸு சரி வெளிநாட்டிலேருந்து வராங்கல்ல, குறிப்பாக இந்தியாவிலேருந்து வர்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சிங்கப்பூர் வந்து ரொம்ப சேஃப் கண்ட்ரிப்பா, அங்கே வந்து எந்த தப்பு தண்டாவும் நடக்காது, ஸ்ட்ரிக்ட்டு லா அண்ட் ஆர்டர்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அங்கே பெரம்பால்லாம் அடிப்பாங்க, அதனால் ரொம்ப சொர்க்கம் மாதிரி அது தப்பே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டில் வராங்க. இது வந்து அவ்வளோவா சரியில்லை. அது இந்த நிலமை வந்து இப்போ மாறி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அவ்வளோ டஃப்பாக இருந்திருக்கலாமோன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸே என்ன சொல்கிறதுனா, low crime doesn't mean no crime. அதாவது குற்றச்செயல்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் குற்றச்செயல்களை இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எல்லாரையும் வந்து வார்ன் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ இந்த ஏமாத்து வேலை வருது, மாலஸ்டேஷன் வருது, ஷாப் லிஃப்டிங், அந்த மாதிரி நிறையா கேசஸ் டெய்லி பார்க்க முடியுது நமக்கு. ஸோ இந்த டெனண்ட்ஸு என்னென்னா அவங்கள வந்து ஒரு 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 அப்ரோச் அவங்க எடுத்துக்கணும். அதாவது அவங்களுக்கு சில ஆலோசனை தான் இந்த மாதிரி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு. சிங்கப்பூரில் வந்து மற்ற நாடுகள் மாதிரி இல்லைங்க. இங்கே வந்து இந்த ஹவுசிங் போர்ட் ஃப்ளாட்ஸ் தான் மெஜாரிட்டி, 80%, 85% அதுதான் இங்கே. ஸோ அதுக்கு வாடகைக்கு விடுறதுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஹெச்டிபிலேயே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சும்மாவானோ ஒரு இவங்க வாடகைக்கு தராங்க, சரி போய் வீட்டை பார்த்து காசை கொடுத்துருவோன்னா நடக்காது அது. That is very wrong approach. அதாவது இங்கே எப்படின்னா, முழு வீடை நீங்கள் ஒரு சிங்கப்பூர் வாடகைக்கு விடணுன்னாக்க அவர் வந்து ஹெச்டிபியில் அப்ரூவல்னு ஒன்று வாங்கணும். அப்ரூவல் அதாவது முழு வீடை நீங்கள் வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிட்டர்னில் கொடுப்பாங்க. இது இவங்க எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் கொடுப்பாங்க. இவங்க முழு வீடை வாடகைக்கு விடுறதுக்கு இவங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அதுக்கு சில கண்டிஷன் இருக்குது. 5 இயர்ஸ் ஆயிருக்கணும், அது இது இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி எலிஜிபிலிட்டி இருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து இந்த ஒவ்வொரு டெனண்ட்டோடைய பர்டிகுலர்ஸையும் அவங்க வந்து ஹெச்டிபியில் அப்லோட் பண்ணணும். அதாவது உங்கள் பாஸ்போர்ட்டு, உங்கள் இந்த ஃபின் கார்டோ பர்மிட்டோ எது இருக்கோ அதை வந்து அவங்க நீங்கள் வந்து ஓனர்கிட்ட கொடுக்கணும். அவர் வந்து அந்த ஹெச்டிபி ஆன்லைனில் போய் அப்டேட் பண்ணுவார். பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் கொடுக்கணும். ரூல் படி பார்த்தீங்கன்னா என்ன அப்ரூவல் லெட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து ஆன்லைனில் ஜென்ரேட் ஆகும். We are pleased to inform you that we have given you approval for a period of 1 year, 2 years from this date to that date அப்படின்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த லிஸ்ட் ஆஃப் டெனன்ட்ஸ் பேரும் வரும். அதில் வந்து உங்கள் நேம் இருக்கணும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் வாங்கி கையில் வச்சுக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்பானது. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்டாம்பிங்னு சொல்லுவாங்க. ஸ்டாம்பிங் பண்ணணும். அது ஸ்டாம்பிங் பண்ணுறதோட முக்கியத்துவம் எப்போ வரும்னா, நீங்கள் இந்த டெனன்சி அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் லீகலாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அப்போ ஸ்டாம்பிங் பண்ணால் தான் அதுக்கு வேலிடிட்டி கிடைக்கும். ஸ்டாம்பிங் பண்ணாத டாக்குமெண்ட் வந்து கோர்ட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ நிறையா டெனன்ட்ஸு குறிப்பாக இந்தியாவிலேருந்து வர்றவங்க வந்து ஏஜென்ட் கமிஷன் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதாவது ஏஜென்ட் இல்லாமல் வேணும் எனக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து மேபி அவங்க வந்து ஏஜென்ட் கமிஷனை மிச்சப்படுத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இந்த பாதுகாப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு ஏஜென்ட் மூலம் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு.
ஏன்னா அவர் வந்து உங்கள் சார்பில் அவர் வந்து அந்த ஆப்போசிங் பார்ட்டியோடு அவர் டீல் பண்ணுவார். ஸோ நீங்கள் ஏஜென்ட்டே இல்லை டைரெக்டாக டீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் கிடையாது. ஆனால் சிங்கப்பூரில் வந்து ஏஜென்ட் மூலம்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பே கிடையாது. உங்கள் விருப்பம் தான், ஏஜென்ட் மூலம் போகிறனாலும் போகலாம், இல்லை நீங்கள் டைரெக்டாக டீல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விட்டாங்க. அதே மாதிரி ஏஜென்ட் கமிஷனுங்கிறது வந்து ஃபிக்ஸடாக அவங்க சொல்லலை. பட் பை ப்ராக்டிஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷம் லீஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு பாதி மாதம் ரெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 2 வருஷம் லீஸ் போட்டிங்கன்னா ஒரு மாதம் ரெண்ட்டு கமிஷனாக கொடுக்கணும். இது வந்து சப்ஜெக்ட் டு நெகோசியேஷன் தான். நீங்களே வந்து ஏஜென்ட் கிட்ட நெகோசியேட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் டைரெக்டாக அந்த மாதிரி ஒரு வீடு பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்களே யாராவது ஒரு ஏஜென்ட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுங்க, ஆனால் ஹாஃப் மந்த்து வேணாம், நான் ஏன்னா நானே வீடு கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டெல்லாம் நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால் மேபி ஒரு $250 $300 தரேன், நீங்கள் வந்து எனக்கு ஏஜெண்ட்டாக ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் ஏஜென்ட் ஒத்துப்பாங்க அதுக்கு. அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா இங்கே சிங்கப்பூரில் ஏஜென்ட்ஸ் எல்லாமே ரிஜிஸ்டர்ட் வித் the government. இது சும்மா அவனும் நம்ம ஒரு நேம் கார்டை போட்டு நம்ம தான் ஏஜென்ட் சொல்லிக்க முடியாது. இங்கே வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம் நடத்தும், அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். அப்புறம் வந்து அந்த நீங்கள் ஏஜென்ட் ஆகிறதுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டணும். நீங்கள் வந்து ஒரு கம்பெனி மூலம்தான் அட்டாச்சாக இருக்கணும், நீங்கள் டைரெக்டாக பண்ண முடியாது. ஒரு ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து ஏஜென்ட், அதாவது நீங்கள் சேல்ஸ்மேனாக சேல்ஸ் பர்சனாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் உங்களது வந்து ஆன்லைனில் உங்கள் பர்டிகுலர்ஸ் எல்லாம் தெரியும். அப்புறம் எவ்ரி இயர் நீங்கள் வந்து ட்ரைனிங் போகணும், compulsory training, 6 hours compulsory training போகணும். இதெல்லாம் பண்ணால் தான் ஒரு லைசன்ஸ்டு ஏஜென்ட். ஸோ லைசன்ஸ் இல்லாமல் ஏஜென்சி ஒர்க்கு யாருமே பண்ண முடியாது சிங்கப்பூரில். அதுக்கப்புறம் சரி, நீங்கள் வந்து டைரெக்டாக போகிறீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னா போய் பார்க்குறீங்க, வீட்டை பார்க்குறீங்க, நல்லா இருக்குது, 2 ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, காத்தோட்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இவ்வளோ ரெண்ட் கேட்குறாங்க, சரி 100 200 பார்கெயின் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு டபக்குன்னு கேஷை கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா இதுக்கு என்னென்னா நீங்கள் வந்து ஓனர்ஷிப்பு செக் பண்ணணும். அவர் தான் ஓனராக அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு, நீங்கள் போய் பார்க்குறீங்களா, அந்த ஆள் தான் வீட்டில் இருக்கார், அவர் தான் நிஜமான ஓனரா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், அவருடைய என்ஆர்ஐசின்னு ஒன்று இருக்கும், பிங்க் கலர் என்ஆர்ஐசி, அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஓனர்ஷிப் ப்ரூஃபுக்கு வந்து ஏதாவது கேட்கலாம் நீங்கள், அதாவது அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டிருப்பார், அந்த ரிசிப்ட் கேட்கலாம். அதில் வந்து அவர் பேர், அந்த அட்ரஸ்ஸு எல்லாம் இருக்கும். ஐசிலையும் அவர் பேர், இந்த வீட்டு அட்ரஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம்டு அவர் தான் ஓனர்னு. அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த டெபாசிட்டை வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும், கேஷாக கொடுக்கவே கொடுக்காதீங்க. எந்த பணம் பே பண்ணாலும் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், பே நோ பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். But make sure the money goes into his account. அதாவது ஓனருடைய அக்கௌண்ட்டுக்கு தான் போகணும். அவங்க வேறு யார் அக்கௌண்ட்டுக்காவது கொடுன்னு சொன்னாங்கன்னா கொடுக்காதீங்க. ஸோ அதையும் நீங்கள் இன்ஷூர் பண்ணிக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு பாஸ்புக் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷூர் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ஓரளவு உங்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய விஷயங்கள் இது. அப்புறம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த பிஆர் இருக்காங்க இல்லையா, பர்மனெண்ட் ரெசிடென்ட்னு, அவங்க வந்து முழு வீட்டை வாடகைக்கே விட முடியாது. சட்டப்படி அவங்க வந்து முழு வீட்டை வாடகைக்கே விட முடியாது. ஸோ நீங்கள் ஓனர் வந்து அந்த ப்ளூ ஐசின்னு சொல்லலாம் பிஆருக்கு, அந்த மாதிரி ப்ளூ ஐசியில் 2 பேரும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வீட்டை எடுக்கவே எடுக்காதீங்க. அது எனி டைம் டேஞ்சர். சம்டைம்ஸ் அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க நாங்கள் தங்குற மாதிரி காமிச்சிக்கிறோம், ஒரு ரூமை லாக் பண்ணிடுறோம், எங்களுடைய சட்டை பேண்ட்டு அதெல்லாம் போட்டு வைக்கிறோம், ஸோ நாங்கள் தங்குற மாதிரி கணக்கு, இந்த 2 ரூமை வந்து நாங்கள் கொடுக்குறோம், ரூம் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம். அது வந்து தவறு, அது ரொம்ப ரொம்ப தவறு. அது மாட்டினாங்கன்னா 2 பேருக்கும் பிரச்சனை. அதாவது ஓனருக்கு வந்து பயங்கரமாக ஃபைன் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க வீட்டையே எடுத்துட்டுலாம் ஹெச்டிபிக்காரங்க. டெனண்ட்டுக்கு வந்து ஒரு 48 ஹவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து வெக்கேட் பண்ணிவிடுங்க அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் வித்தின் 2 டேஸ் வீட்டை மாற்றி சாமான் சட்டு முட்டெலாம் எடுத்துகிட்டு போகிறதுங்க வந்து ஒரு பியாண்ட் காம்ப்ரஹென்ஷன் அது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த டாக்குமெண்டேஷனில் ஓனர் வந்து இன்டென்ட் டு ரெண்ட் அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அதெல்லாம் ஏஜென்ட் தான் கையாளுவாங்க அதெல்லாம். ஸோ ஏஜென்ட் மூலம் போனால் இதெல்லாம் உங்களுக்கு safety aspect. Intent to sell எப்படின்னா, இந்த I mean sorry intent to rent அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அதில் எப்படின்னா ஓனர் வந்து இந்த வீட்டை நான் வந்து என் பேரை போட்டு அவரோட என்ஆர்ஐசிலாம் போட்டு இந்த வீட்டை நான் வந்து வாடகைக்கு விடுறதுக்கு தயாராக இருக்கேன், ஒரு வருஷத்துக்கு இல்லை 2 வருஷத்துக்கு, அதான் நீங்கள் எப்படி பேசிக்கிறீங்களோ அந்த மாதிரி இவ்வளோ வாடகைக்கு தரேன், இந்த தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்லாம் போடணும் அவங்க. அப்புறம் நீங்கள் வந்து அதில் வந்து கையெழுத்து போடணும். இன்டென்ட் டு ரெண்ட்டில் நீங்கள் வந்து accepted the terms and conditions அப்படின்னு நீங்கள் கையெழுத்து போடுற இடம் இருக்கும். கையெழுத்து போட்டு அப்புறம் தான் நீங்கள் அந்த 1 மந்த் டெபாசிட், 1 மந்த்து தான் கொடுங்க எப்போவுமே, unless you go for 2 year rental lease. இந்த இன்டென்ட் டு செல்லும் போது, இன்டென்ட் டு ரெண்ட்டும் போது 1 மந்த்து ஈக்குவலண்ட் கொடுத்தா போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம் ட்ராஃப்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பூரா படிங்க. ஏன்னா அது ஒரு 7-8 பேஜ் இருக்கும். நம்ம எல்லாமே பிரிண்டட் தானே அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. அட்லீஸ்ட் இந்த முக்கியமான கிளாஸஸ் எல்லாம் படிங்க. நீங்கள் வந்து பிரேக் லீஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு சடனாக நீங்கள் வந்து உங்களை இபிஐ கேன்சல் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்றோம், இந்தியாவுக்கோ இல்லை ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ அங்கே போயிடுறீங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் கொடுத்த டெபாசிட் என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிரேக் பண்ணலாமா, என்ன காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டும், இதெல்லாம் கிளியராக இருக்கணும் அதில். அதே மாதிரி நீங்கள் வந்து 1 இயர் லீஸ்னால் சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து எக்ஸாக்டாக அந்த 365 டேஸ் ஆனவுடனே வெக்கேட் பண்ண முடியாது. மேபி ஒரு Few days or one week 10 days கூட எக்ஸ்டென்ஷன் ஆக வேண்டியிருக்கலாம். அந்த டயத்தில் நீங்கள் வந்து ஓனர்கிட்ட பேசணும். ஏன்னா சம்டைம்ஸ் ஓனர் ரொம்ப ஒரு மோசமான ஆளாக இருந்தால், அதெல்லாம் முடியாதுப்பா, இந்த இந்த டேட்டோட முடிஞ்சு போச்சு உனக்கு, நீ தூக்கு அப்படின்னு சொல்லிடுவார். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் வீக் கேட்டிங்கன்னா முடியாது, அப்போ நீ இன்னொரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணு, ஸ்டாம்பிங் பண்ணு, டெபாசிட் கொடு, அப்படி இப்படின்லாம் சொல்லுவார். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் அந்த 2 வருஷம் லீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிப்ளமேட்டிக் கிளாஸ்னு ஒன்று கொடுப்பான். டிப்ளமேட்டிக் கிளாஸ் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் 2 இயர்ஸ் லீஸுக்கு தான் அது அப்ளை ஆகும். 1 இயர் லீஸுக்கு அப்ளை ஆகாது. 2 இயர்ஸ் லீஸ் நீங்கள் டிப்ளமேட்டிக் கிளாஸில் போட்டு 1 இயர் முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் ஆகுது. திடீர்னு உங்கள் கம்பெனியில் வந்து பர்பா ஒன்று நான் வந்து பெங்களூருக்கு மாற்றுறேன், இங்கே வந்து ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் தங்க முடியாது. அவங்க இபியை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா மேபி அவங்களும் 2 மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்புறம் இபியை வந்து வெட்டி விட்ருவாங்க. அப்போ நீங்கள் தங்க முடியாது சிங்கப்பூரில். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இம்மீடியட்டாக லேண்ட்லார்டுக்கு வந்து சொல்லிடணும், இந்த மாதிரி எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. 2 மந்த்ஸ் நோட்டீஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் ஓனருக்கு. 2 மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து டிப்ளமேட்டிக் கிளாஸ் இருக்கிறதுனால நீங்கள் நாட்டை விட்டு வெளியே போகிறதுனால உங்கள் டெபாசிட்டை அவர் திருப்பி கொடுத்துருவார், கொடுக்கணும். ஸோ அவர் பிடிச்சி வச்சுக்க முடியாது. நீ தான் லீஸை பிரேக் பண்ணிட்டியே, நான் டெபாசிட் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டிப்ளமேட்டிக் கிளாஸோடைய மகிமையே அதுதான். ஸோ அதை நீங்கள் பார்த்து ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சிறு சிறு டேமேஜஸ் வரும் இல்லையா? அப்போ அந்த அவங்க சில ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் கொடுப்பாங்க, ஏசி கொடுப்பாங்க, ஃப்ரிட்ஜு கொடுப்பாங்க, வாஷிங் மிஷின் கொடுப்பாங்க. அது திடீர்னு ஏதாவது ரிப்பேர் வரும், ரிப்பேர் ஆகும், இல்லை அதுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யூஸ்வலாக வந்து அந்த முதல் $150 டெனண்ட்டோட கணக்கு, அவர் தான் பேர் பண்ணணும். அதுக்கு மேலே எவ்வளோ போகுதோ அது வந்து ஓனர் தான் பேர் பண்ணணும். இப்போ $400 ஆறுது ஒரு ஃப்ரிட்ஜு ரிப்பேருக்கு, நீங்கள் வந்து 150 கொடுக்கணும், அவர் வந்து மிச்சம் 250 கொடுத்துருவாரு. அதான் இது இப்போதைக்கு அது 200 ஆக்கியிருக்காங்கன்னு சில ஏஜென்ட் சொன்னாங்க. எனக்கு பர்ஃபெக்டாக தெரியல. இது நாள் வரைக்கும் 150 தான் இருந்தது. ஸோ இந்த ஏர்லி வெக்கேஷன் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான பெனல்ட்டி என்னங்கிறது ரொம்ப கிளியராக நீங்கள் வந்து பேசிடுங்க. அதாவது ஓனரும் கேட்டால் எனக்கு தெரியாதுங்க, 15 பேஜ் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படிம்பாரு. நீங்கள் கிளியராக அந்த பர்டிகுலர் கிளாஸை வந்து நீங்கள் டிக் பண்ணி இந்த மாதிரி இருக்குங்க, எனக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கணும், எக்ஸாக்டாக அந்த 1 இயர் முடிஞ்ச உடனே போகணுன்னு சொல்லக்கூடாது. மேபி ஒரு 5 டேஸ் முன்னால் கூட நான் போயிடுவேன், இல்லைன்னா 5 டேஸ் அப்புறம் கூட போவேன். அதுக்கு வந்து ஏதோ அந்த ப்ரப்போர்ஷனேட் ரெண்ட் வேணால் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதை தவிர வேறு ஒன்றும் பெனல்ட்டி அந்த மாதிரி எதுவும் வந்து நீங்கள் ஒத்துக்கூடாது அவங்க கேட்டால் கூட. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, யூஸ்வலாக அந்த இன்வென்ட்ரி லிஸ்டிங்னு ஒன்று எடுப்பாங்க. நீங்கள் மூவின் உள்ளார போகிறீங்க இல்லையா, வீடு வாடகைக்கு எடுத்துகிட்டு உள்ளார போகும்போது இதெல்லாம் அந்த ஏஜென்ட் தான் பண்ணுவார். இன்வென்ட்ரி லிஸ்டிங்னா என்னென்னலாம் வீட்டில் ஃபர்னிச்சர் இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாரு. ஸோ அது வந்து நீங்கள் வெக்கேட் பண்ணிட்டு போகிற டயத்தில் ஏன் அந்த ஃபர்னிச்சர் அந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் திருப்பி கொடுக்கணும். அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து டெபாசிட்டில் பிடிச்சிருவாங்க.
அதே மாதிரி இந்த ரிப்பேர்லாம் சொன்னோம் இல்லையா, அதாவது சம்டைம்ஸ் ஓனர் என்ன பண்ணுவாங்க, முக்கால்வாசி ஓனர் அப்படி தான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வெக்கேட் பண்ணுற டயத்தில் உங்கள் டெபாசிட்டை முழுமையாக கொடுக்கறதில்ல. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இது சரியில்லை, அது ஓட்டையாக இருக்குது, இது உடஞ்சிருக்கு, இது அழுக்காக இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 15% 20% பிடிச்சிருவாங்க டெபாசிட்டில். இதுக்கு வந்து என்னென்னா, அதாவது நார்மல் வேர் அண்ட் டேர்னு ஒன்று இருக்குது, அப்புறம் டெலிபரேட் டேமேஜ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் டெலிபரேட் டேமேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அவங்க அந்த மாதிரி பிடிக்க முடியும். இப்போ சில ஐட்டம்ஸ்லாம் நார்மல் வேர் அண்ட் டேர்லேயே கொஞ்சம் பழசாயிடும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அவங்க பிடிக்கக்கூடாது. அதாவது ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் 4 இயர்ஸ் வச்சுருக்கான். 4 இயர்ஸ்க்குள்ளே தான் அந்த நார்மல் வேர் அண்ட் டேர். அதுக்கு மேலே போச்சுன்னா தான் வேறு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமுக்கும் வச்சுருக்காங்க normal wear and tear acceptable to the ஓனர்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் தவிர நீங்கள் மூவின் பண்ணுறீங்க இல்லையா, வாடகை கொடுத்துட்றீங்க, டெபாசிட் கொடுத்துட்றீங்க, மூவின் பண்ணுறீங்க. மூவின் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வந்து ஃப்ரீ லுக் பீரியட்னு ஒன்று கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கணும் ஓனர். இந்த ஃப்ரீ லுக் பீரியடில் நீங்கள் என்னெல்லாம் இங்கே டிஃபெக்ட் இருக்குது, ஏன்னா நீங்கள் யூஸ்வலாக வீடு பார்க்க போகிறீங்க, அப்போது ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னர் போய் செக் பண்ண போகிறதில்ல. சும்மா ரூம் பார்ப்பீங்க, ஹாலை பார்ப்பீங்க, ஓகே சொல்லிடுவீங்க. மூவின் பண்ண உடனே தான் தெரியும் குழாயில் வந்து ஒழுகும், தண்ணி வராது, ஷவரில் வந்து பேக் வழியாக தண்ணி கொட்டும், அப்புறம் இந்த ஸ்ப்ரேயர் வந்து ஒர்க் பண்ணாது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கண்டுபிடிப்பீங்க. அதுக்காக தான் எப்படி ரூல் வச்சுருக்காங்கன்னா கவர்மெண்ட்டில் 1 month free look period. அந்த வித்தின் the 1 month நீங்கள் என்னெல்லாம் டிஃபெக்ட் இருக்கோ அதெல்லாம் ஓனர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவருடைய காஸ்ட்டில் அவர் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. அப்படி இல்லை அவருக்கு ரொம்ப பிஸியாக இருந்தாருன்னா நீங்கள் பண்ணிவிட்டு அந்த பில்லை கொடுத்துட்டு அந்த காஸ்ட்டை வந்து நீங்கள் அடுத்த மாதம் ரெண்ட்டில் கழிச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு யூஸ்வலாக நம்ம வந்து ஆஸ் அ டெனண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கிறதுக்கான இதெல்லாம் ஒரு சின்ன அறிவுரை தான். அதாவது மெயினாக டெனண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஏஜென்ட் கமிஷன் கொடுக்கறது தான் ரொம்ப ஒரு கசப்பான மருந்தாக இருக்குது. அதை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ வந்து சம்டைம்ஸ் இந்த ஓனர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாவம் சம்டைம்ஸ் சில பேர் ரொம்ப புவராக இருப்பாங்க. அவங்களால வந்து நீங்கள் கொடுத்த $3000 ரெண்ட்டுனா நீங்கள் வெளியாகும் போது $3000 கொடுக்க முடியாது. அவங்களால கேஷ் இருக்காது. அவங்க எங்கேயாவது லோனு கட்டிருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க புது டெனண்ட் வந்தோடனே தரேன்பாங்க. அது புது tenant, it depends on the market. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏஜென்ட்டோட அட்வைஸு இல்லை லாயர் அட்வைஸு, அதான் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருந்ததுன்னா அந்த சைடு ஆளுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், நம்ம வந்து இஷ்டம் போல் பண்ண முடியாது அப்படின்னு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த முக்கால்வாசி பேர் வந்து அந்த மெயின் டெனண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஃபுல் வீடு எடுத்துடுறாங்க. ஒரு 3000 $3500 கொடுத்து ஒரு 3 பெட்ரூமோடு எடுத்துடுறாங்க. அவங்க மேபி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்லை ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த மீதி 2 ரூமு அவங்க வந்து உள் வாடகைக்கு விட்டுறாங்க தனியாக. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு உள் வாடகைக்கு போனீங்கன்னா ஓனருடைய நாலேஜ் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடாது.
ஏன்னா ஓனருக்கு வந்து பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் டெனண்ட்டு, அடிஷ்னல் டெனண்ட் யார் வந்தாலும் அந்த அந்த டெனண்ட்டெல்லாம் அவங்க அப்டேட் பண்ணணும் HDB வெப்சைட்டில் பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட் அவுட் கொடுக்கணும். சரி, இன்னார் பேர் இருக்குன்னு. ஏன்னா குறிப்பாக அந்த இபியில் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த எம்ஓஎம்மில் நீங்கள் தங்கி இருக்கிற அட்ரஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆகணும். ஸோ நீங்கள் இந்த வீட்டில் தங்கி இருக்கீங்கன்னு வச்சுங்களேன் ஹெச்டிபியில், இவர் வந்து அப்டேட் பண்ணணும் ஹெச்டிபியை. அதே நேரம் நீங்கள் உங்கள் எம்ப்ளாயர்கிட்டையும் சொல்லணும், இந்த அட்ரஸில் நான் இருக்கேன், அதை பாருங்கள் டெனன்சி அக்ரிமெண்ட்டுன்னு. அவர் என்ன பண்ணுவார், உங்கள் அட்ரஸை வந்து எம்ஓஎம் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிவிடுவார். அது ரெண்டும் மேட்ச் ஆகணும். ரெண்டும் மேட்ச் ஆகலைன்னா பிரச்சனை ஆகிடும் அப்புறம். ஏன்னா நீங்கள் எம்ஓஎம்மில் கொடுத்த அட்ரஸ் ஒன்று, நீங்கள் தங்குற அட்ரஸ் ஒன்றுனா அது வந்து கொஞ்சம் சிக்கலாகிடும் உங்களுக்கு. அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை அப்படி உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தேகமாக இருந்து இல்லை பணமே லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னாக்க, ஒரே இது என்னன்னாக்க, நீங்கள் அந்த கோர்ட் ஆஃப் ஸ்மால் காசஸ்ன்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா அது வந்து பெரிய அமௌண்ட்டுக்கெல்லாம் கிடையாது. ஒரு $20,000 வரைக்கும். அஃப்கோர்ஸ் உங்களுடைய டெபாசிட் ரெண்டெல்லாம் அவ்வளோ எக்ஸீட் ஆக போவதில்லை. $20,000 வரைக்கும் வந்து அந்த பணம் ஏமாற்றப்பட்டால் நீங்கள் வந்து அதில் போய் ஃபைல் பண்ணலாம். கேஸு ஃபைல் பண்ணிங்கன்னா உடனே நோட்டீஸ் அனுப்பிச்சுடுவாங்க. வித்தின் 1 வீக் நோட்டீஸ் போய்டும் ஓனருக்கு. அப்புறம் அவங்க பயந்து போய் கொடுத்துருவாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு I think இப்போ $20 சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் கோர்ட் ஆஃப் ஸ்மால் காசஸில். இதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஹெச்டிபி டிஸ்பியூட்ஸுக்குன்னு வாடகை, அதாவது டெபாசிட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படி இப்படி அதுக்குன்னே ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு அந்த டாக்குமெண்டேஷன் முக்கியம். ஸோ நீங்கள் டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து கண்டிப்பாக வேணும். அதுவும் ஸ்டாம்ப் பண்ணியிருக்கணும். ஓரல் அக்ரிமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது எங்கேயுமே செல்லாது. அவங்க எங்கே போனால் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க அவங்க. அதனால் நீங்கள் வந்து அதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், சிங்கப்பூர்னால் எல்லாமே சேஃபு, ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி, யாரும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற எண்ணம் வந்து தயவு பண்ணி வேண்டாம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எவ்வளோ முன்னெச்சரிக்கையாக இருப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரிக்டாக இருக்குது இங்கே. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன இன்சிடெண்ட்டுங்க, இந்தியாவில் ரொம்ப வருஷம் முன்னால் என் நண்பர் தான் ஒருத்தர், அவர் வந்து வீடு வச்சுருக்காரு. புதுசாக தான் வாங்கினாரோ கட்டினாரோ என்னவோ தெரில, அதை வாடகைக்கு விட்டார். யாரோ ஒரு ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு வாடகைக்கு விட்டார். இவருடைய அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 1800 ரூபா தான் வாடகை. அந்த காலம் 1800 ரூபா வாடகை. அதில் வந்து 800 ரூபா தான் அக்ரிமெண்ட்டில் போடுவார். 1000 ரூபா அவன் வந்து பிளாக்ல கொடுத்துடணும் கையில். அந்த மாதிரி அக்ரிமெண்ட்டு. எல்லாம் அக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு. 800 கையில் கொடுத்தான். ஐ மீன் 800 பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான், செக்கு கொடுத்துட்டான், 1000 கையில் கொடுத்துட்டான். ஃபஸ்ட்டு மந்த்து ரெண்ட்டு பே பண்ணான். அதாவது 800 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு 1000 வந்து தனியாக கையில் கொடுத்தான். செகண்ட் மந்த்து வந்து 800 ஒண்டி தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணான். 1000 ரூபா வந்து வரல இவருக்கு.
இவர் பார்த்தாரு, 2 நாள் 3 நாள் ஆச்சு, 1 வீக் ஆச்சு. அப்புறம் கேட்டார், இந்த மாதிரி 800 தானே கொடுத்துருக்கீங்க, 1000 கொடுக்கலையான்னு. ஆ அப்படியா, தரேன் தரேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் இன்னொரு வாரம் போச்சு, வரல பணம், 800ஓடே நின்று போச்சு. அது அதான் அக்ரிமெண்ட் படி என்ன போட்டோமோ அதோடு நின்று போச்சு. அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்க, இதான் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டோம், அதுபடி நான் ரெண்ட்டு கொடுத்தாச்சே, இந்த செக்கு கொடுத்துருக்கேன், பாஸ் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு அந்த 1000 ரூபாய்க்கே வலை வச்சுட்டான் அவன். இவருக்கு ரொம்ப சங்கடமாக எடுத்து அப்புறம் காலில் கீழ விழுந்தவன அந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா ஏதோ அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க இந்த மாதிரி தனியாக பிளாக்கில் இது ஒயிட்டில் இதுன்னா? இல்லை நமக்கு டேக்ஸு கொஞ்சம் பெனிஃபிட்டு. அதான் டேக்ஸு கொஞ்சம் பெனிஃபிட்டு, ஆனால் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அவர். அதனால் ஒன்றும் இதுவாக இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில நமக்கு. அதனால் சிங்கப்பூரில் வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ரெண்டல் வந்து சும்மாவும் அவங்க ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, நோ கமிஷன் போடுவாங்க அவங்க. அதாவது அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நோ கமிஷன் போடுவாங்க. சம்டைம்ஸ் டெனண்ட்டும் வாண்டடில் போடுவாங்க, I want a house அப்படின்னு சொல்லிட்டு நோ ஓனர் நோ கமிஷன் அதெல்லாம் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த நோ ஏஜென்ட் ஃபீ அப்படின்னு போடுவாங்க. அதாவது ஏஜென்ட்டு நாங்கள் அப்பாயின்ட் பண்ண போல் டைரெக்டாக டீல் பண்ணுறோன்னா. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். Unless you take all these precautions you have to be prepared. அதே நேரம் இந்த அம்மா பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த சீட்டிங் பண்ணியிருக்காங்களே சாந்தா தெரசாங்கிறவங்க, அவங்க மேலே நமக்கு வந்து பாவமாக தான் இருக்குது. அதாவது அவங்கள வந்து ஒரு கோபமாக பார்க்க முடியல. ஏன்னா ஏதோ ஒரு டீப்பான ஒரு ஃபைனான்ஷியல் பிரச்சனையில் இருக்காங்க அவங்க. அதனால தான் அவங்க இந்த ஒரே வீட்டை நிறைய பேர்கிட்ட காமிச்சு காமிச்சு பணம் வாங்கியிருக்காங்க. ஏதோ பண தேவை இருந்திருக்கு அவங்களுக்கு, எங்கேயோ லோன் வாங்கியிருக்காங்களோ இல்லை ஏதோ சம்திங் ஒரு நீடு இருந்திருக்கு அவங்களுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே லேடி வந்து 2 இயர்ஸ் முன்னால் அவங்க இல்ல பணிப்பெண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட 13 மாதமாக அவங்க வந்து சம்பளம் கொடுக்கல. 6,500 ரூபா. ஸோ 500 ரூபா மாத சம்பளம், 13 மாதத்துக்கு வந்து 6,500 ரூபா அவங்க கொடுக்காம விட்டாங்க. அதுக்கு வந்து கேஸ் ஆகி $14,000 ஃபைன் பண்ணிட்டாங்க அந்த லேடியை. இதெல்லாம் நினச்சா நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. பண கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு $14,000 ஃபைனாக கட்டணுன்னா எப்படின்னு தெரில. அதே நேரம் அவங்க வந்து மெய்டுக்கு சம்பளம் கொடுக்காம இருந்ததும் தப்பு. அதாவது மெய்டு பாவம் ஏதோ ஃபிலிப்பீன்லேருந்து எங்கேயோ வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன இந்த மாத சம்பளத்தை எதிர்பார்த்து தான் வராங்க. அதுவே நீங்கள் கொடுக்கலன்னா எப்படி அவங்களால அர்த்தமே கிடையாது அவங்களுக்கு இங்கே வேலை செய்யறதுல. அவங்களும் எப்படி ஒரு 1 இயர் 13 மாதமாக சும்மா இருந்தாங்கன்னு தெரில நமக்கு. இதெல்லாமே ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. என்னவோ ஏதோ ஆச்சு. ஸோ இவங்க வந்து நம்மளுடைய ஒரு ஆலோசனை என்னென்னா, இவங்க வந்து இந்த பண கஷ்டத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரு குற்றச்செயலுக்கு போகக்கூடாது. அது வந்து சரியான தீர்வு இல்லை இதுக்கு. இந்த பண கஷ்டத்தை போக்குறதுக்கு குற்றம் புரிஞ்சு தான் பணத்தை ஏர்ன் பண்ணணும்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ பாருங்கள், இப்போ எக்ஸ் கான்விக்ட்னு ஆகிடும். ஒரு நாள் ஜெயிலில் இருந்தாலே உங்கள் ரெக்கார்டு போச்சு, எக்ஸ் கான்விக்ட்டுங்கிற ஒரு அடைமொழி வந்துடும் உங்களுக்கு.
ஆனால் எவ்வளவோ கவர்மெண்ட்டில் ஸ்கீம்ஸ் இருக்குது, இந்த சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த யூட்டிலிட்டியில் வந்து ரிபேட் கொடுக்குறான், ஃப்ரீயாக கொடுக்குறான். அப்புறம் வந்து உதவித்தொகையெல்லாம் கொடுக்குறான். நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது, சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். அதெல்லாம் அவங்க நாடலாம். நாடி அது மூலம் அந்த பண பற்றாக்குறையை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி ஏமாற்றி அதை சரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு வீடியோவில். நன்றி, வணக்கம்.